ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் ரெண்டே முட்டையை வச்சு சூப்பரான Egg paneer gravy எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு 2 எக்கை வந்து நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்கை வந்து உள்ளே வச்சு மூடி போட்டு மூடிக்கோங்க. மேலேயும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். 15 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், 4-5 பூண்டு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக் வந்து வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கார்னரில் எடுத்து விட்டுட்டு ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அதை ரோஸ்ட் பண்ணுறக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்ஸ் வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் வந்து பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 4 தக்காளி வந்து நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. வணக்கி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா கெட்டி ஆயிரும் கடைசியில். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்ஸ் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து தூவிக்கங்க. 10 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கலாம். வெறும் 2 எக் வச்சு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட Egg paneer gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.